ஓம் சாய்ராம். சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய சாயியின் குரல். இன்னும் நான் எத்தனை நாட்கள் தான் காத்திருப்பது? என் வாழ்விலும் எப்பொழுது மாற்றங்கள் நிகழும் என காத்திருக்கும் உன் வாழ்க்கையில் பூரணத்துவமாக வாழ வைப்பேன் குழந்தையே. இந்த வாழ்க்கை உனக்கு பல போராட்டங்களை கொடுத்திருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் கடந்து வந்திருந்து இன்னும் பல பக்குவங்களை பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழுவாய். ஆற்றல், சக்தி, முடிவெடுக்கும் கலைகளில் நீ மேலோங்கி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பட்ட அவமானங்களில் இருந்தும் படிப்பினையை பெற்று வாழ்க்கையின் புரிதலுடன் அணுகி வெற்றி பெற்ற வாழ்க்கையை வாழ முடியும். நீ பட்ட துன்பமெல்லாம் பறந்தோடி போகும் கண்ணி. உன் நிலை மாறும். அவமானங்களின் அடையாளமாய் இருந்த உன் வாழ்க்கையை அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் காண தயாராக இரு. இனியாவது வாழ்க்கையை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. கவனமாக இரு. உன் மனம் எனக்கு தெரியும். உன் கண்களின் ரூபமாய் இந்த சாயி இருக்கின்றேன் கண்ணி. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவதை அடைவதற்கான உபாயத்தை சொல்கின்றேன் கேள். உன் கவனம் சீராகவும் தெளிவாகவும் இருக்கும் பொழுது உனக்கான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். அப்பொழுது உன் முழு திறமையை காட்டு. எது வேண்டும் என்பதில் தீர்மானமாக இரு. அது சரியானதாக இருக்கும் பொழுது என் வரம் உன்னை வந்து அடையும். இதோ அந்த காலமும் மிக அருகில்தான் உள்ளது. அதுவரை உனக்கானதை தவறாக நேராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் கர்மாக்களை குறைக்கவும் வழிகள் உள்ளது. நடந்து முடிந்ததையே தவறுகளையே எண்ணி காயப்பட்டு கொண்டில்லாமல் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அடுத்ததாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களில் மட்டும் கவனத்தை செலுத்தி சரியான முடிவுகளை தீர்க்கமாக எடுக்க பழகு. அதற்கு தேவை தெளிவு. எந்த முடிவுகளில் எடுப்பதாக இருந்தாலும் பயமாக இருந்தால் என்னை மனதார நினைத்து உன் மனதிற்குள் என்னை நினைத்து ஒரு தீபம் ஏற்று. அப்பொழுது அங்கு ஒளியாய் இருந்து உன்னுள் இருக்கும் இறுக்கத்தையும் தெளிவையும் மிக தெளிவாக காட்டுவேன். கலங்காதே. உனக்கு வலியை உண்டாக்கும் அனைத்து காரியங்களையும் உடைத்தெறிந்துவிட்டு வெளியில் வா. என்னை நம்பு, நான் பார்த்து கொள்கின்றேன். பயப்படாதே, கலங்காதே. சர்வம் சாய்மயம் என்று உருகும் உன்னை எப்படி விட்டுவிடுவேன்? குழப்பம் அடையாதே. உன் தேவைகள் உன்னை வந்து அடைய நான் இருக்கின்றேன். குழப்பங்களுக்கு இதோடு தடை போடு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை அடைய செய்யுவேன். இடையில் வரும் சோதனைகள் பல உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. உன்னிடம் என்ன தவறு உள்ளது என்பதை மட்டும் கவனி. அதை திருத்திக் கொள்ள வழி செய். தைரியமாக அனைத்தையும் எதிர்கொள். தேவையில்லாத எதையும் உன்னிடத்தில் நெருங்க கூட இந்த சாயி விடமாட்டேன். ஏனென்றால் நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கூடிய விரைவிலேயே ஆனந்த வாழ்விற்கு நான் உறுதியளிக்கின்றேன்.
உனக்கானதை உன்னிடம் வந்து சேர்ப்பேன். உன்னை எல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாதவர்கள் மத்தியில் உயர்த்தி நிற்க வைக்கப் போகிறேன். ஏளனமாக பார்த்த கண்கள் அனைத்தும் உன்னை பார்க்க முடியாமல் மண்ணை பார்க்கும் நிலை உண்டாகும். உன் வளர்ச்சி அபரிமிதமானதாக இருக்கும். அதுவரை உன் எண்ணங்களை என் மீது செலுத்து, என் மீது வை. தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னை குழப்பிவிட நிறைய பேர் வருவார்கள். அவர்களுக்கு என் குழந்தையை பற்றி என்ன தெரியும்? இது சாயின் குழந்தை என்று தெளிவை கொடுக்கவும் வழியை காட்டவும் வெற்றியை ருசிக்க செய்யவும் நான் இருக்கின்றேன். ஒருவர் உனக்கு கெட்டதை செய்கின்றார் என்று தெரிந்தும் அவர்களிடம் சென்று ஏன் இப்படி செய்தீர்கள் என்று முட்டாள்தனமாக கேட்பதில் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் மீண்டும் மீண்டும் அவர்கள் அதையேதான் செய்து உன்னை காயப்படுத்துவார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்று நீ தெளிவை பெற்றுவிட்டால் அவர்களை விட்டு விலகி இருப்பதே உனக்கு அழகு. உனக்கும் மனதிருக்கின்றது, அதில் வலிகள் உண்டாகும். நாம் தரும் ரணமான பல செயல்கள் என்பதை உணராமல் உன்னை மீண்டும் ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பவர்களிடம் இருந்து நீ விலகி இருப்பதுதானே உனக்கு அழகு. ஆனால் நீயோ அவர்களிடமே உன்னை தேடுகின்றாய். இங்கு அனைவருமே அழகாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று மட்டும் புரிந்து கொள். உன் நம்பிக்கையை உடைத்துவிட காத்திருக்கும் அவர்களிடம் இருந்து அமைதியை மட்டும் பதிலாக சொல். சுமைகள் அனைத்தும் விட்டு சுகங்களை அப்பொழுதே அனுபவிக்கலாம். காலம் இனி உண்மையான பாசம் இருந்தாலும் நீ விலகி வைத்தாலும் அது உண்மையான பாசமாக இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் கண்ணே. ஒரு முறை யோசித்தால் தவறில்லை. ஆனால் நடந்து முடிந்ததையே மீண்டும் மீண்டும் யோசித்து கொண்டே இருந்தால் அதுவே குழப்பத்திற்கு ஆளாகிறது. நீ மட்டுமே ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டும் நடக்கும் நிகழ்வுகளுக்கு நான் தான் காரணம் என்றும் உன் மீது நீயே பழி போட்டு சுமத்திக் கொள்கின்றாய். நீயாக உனக்கு வலியை கொடுத்து கொள்கின்றாய். பயம், கோபம், வருத்தம், மன அழுத்தம் என அனைத்தையும் உன் மனதில் உருக்கி நாட்கள் நகர்ந்ததெல்லாம் போதும். உன்னை ஆளுமைகளுக்கு அதை கொண்டு வா. குழம்பிய நிலையில் வாடாதே. கண்களை மூடி என் முன் வந்து உட்கார். குழப்பம் விட்டு அமைதி கிடைக்கும். மனதில் தெளிவாகவும் புத்தியில் தெளிவாகவும் இருக்கும் பொழுது அனைத்து செயல்களிலும் ஒரு தெளிவு இருக்கும். அந்த செயலும் அதில் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சிறப்பானதாகவே இருக்கும். மகிழ்ச்சி, பாசம், செல்வம், வலிமை, விவேகம், செழிப்பு என அனைத்தும் அப்பொழுதுதான் உன்னை வந்து அடையும். மன முதிர்ச்சி வாழ்க்கையில் மிகவும் அவசியம் கண்ணே. பேசுபவர்கள் எல்லோருமே உனக்கு நண்பர்களாக மட்டுமே இருப்பார்கள் என்று குருட்டுத்தனமாக எண்ணாதே. அந்த இடத்தில் சிறு தெளிவு இருந்தால் போதும். சில துரோகிகள், ஏமாற்றங்கள் என எதுவாக இருந்தாலும் அதை அறிந்து கொள்ள முடியும். நல்லவர்களாக இருப்பதில் தவறில்லை கண்ணே. ஆனால் நல்லது கெட்டது எது என தெரியாமல் நல்லவனாக இருப்பதுதான் உனக்கான தவறு என்பதை உணர்த்துகின்றேன். உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்காதே. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைக்காதே. பாசம் இல்லாத இடத்தில் பழகாதே. பாசம் இல்லாத இடத்தில் தாழ்ந்தும் போகாதே. துரோகங்களால் பாதிக்கப்பட்ட உன்னால் நிம்மதியாக தூங்க முடியாமல் கஷ்டப்படுகின்றாய். எப்பொழுதானாலும் சரி, துரோகம் நிம்மதியாக தூங்க விடாது. என் குழந்தையாகிய உன்னை துரோகித்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உனக்கானது உன்னை வந்து அடையும் வரை அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இரு. உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசை உள்ளதோ அதை மட்டும் தொடர்ந்து யோசி. அதற்கான செயலில் உன் எண்ணத்தை உண்மையாக செலுத்து. உன் மீது நம்பிக்கை வை. யார் உனக்கு எதிராக செயல்பட்டாலும் உன் மனதிற்கு எது சரியாகப்பட்டதோ அதில் எப்பொழுதும் யாருக்காகவும் தளர்வில்லாமல் உறுதியாக இரு. உனக்கு இந்த சாயின் துணை எப்பொழுதும் இருக்கும். என்னுடைய கரங்கள் எப்பொழுதும் உனக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும்.